யாத்திராகமும் நான்காம் அதிகாரத்தில் பதினாறாவது வசனம் அவர் அவன் உனக்கு பதிலாக ஜனங்களோடு பேசுவான் இவ்விதமாய் அவன் உனக்கு வாயா இருப்பான் நீ அவனுக்கு தேவனாய் இருப்பாய் இந்த கோலையும் உன் கையிலே பிடித்து கொண்டு போ இதனால் நீ அடையாளங்களையும் செய்வா என்று ஆண்டவர் அவனிடத்துல பேசுறார் உடனே பதினெட்டாவது வசனம் மோசே தன் மாமனாராகிய எத்ரோவினத்திற்கு வந்து நான் இருக்கிற என் சகோதரனிடத்திற்கு திரும்பி போய் அவர்கள் இன்னும் உயிரோடு இருக்கிறார்களா என்று பார்க்கும்படி புறப்பட்டு போக உத்தரவு தர வேண்டும் என்றான் அப்பொழுது எத்தரோ மோசையை நோக்கி சுகமாய் போய் வாரும் என்றான் அல்லையிலூயா ஆண்டவர் பேசிட்டார் என்ன பேசிட்டாரு எப்பா என் ஜனங்களுடைய கண்ணீரை நான் பார்த்துட்டேன் அவர்களை விடுதலையாக்க நினைக்கிறேன் ஒன்னை தான் நான் அழைச்சிருக்கிறேன் நீ இந்த ஜனங்களை எல்லாம் கூட்டிட்டு புறப்பட்டு போ அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசிட்டாரு அவனுடைய சகோதரனை பார்த்து அவன் உனக்கு வாயா இருப்பான் அப்படின்னு சொல்லி கத்தர் சொன்ன உடனே ஒரு ஒரு ஊர்ல இருந்து தன்னுடைய தகப்பனாருடைய வீட்டுல இருந்து இப்போ சிப்போராலையும் அவருடைய பிள்ளைகளையும் கிளப்பி எங்க கூட்டிட்டு போனோம் எகிப்திற்கு கூட்டிட்டு போனோம் ஒரு ஊருக்கு கிளம்புறதா இருந்தால் ஃபஸ்ட்டு ஊருக்கு யாரெல்லாம் கிளம்புறீங்களோ அவங்களிடத்துல தானே பேசுவோம் ஆனால் மோச யார்கிட்ட போய் பேசலாரு கேட்கல மாமனார்ட்ட பெர்மிஷன் கேட்கறது பிரச்சனை இல்லை ஆனால் ஆனால் தன்னுடைய இடத்துல வரியா வரலியா இஷ்டம் இருக்கா இஷ்டம் இல்லையா உனக்கு என்ன வேணும் இதே நேரத்தில் யாக்கோவை குறித்து வேதத்தில் வாசிக்கும் போது அவர் மாமனார்ட்டையே டிஸ்கஸ் பண்ண மாட்டார் அவர் மாமனார் பக்கமே போக மாட்டாரு ஏன் அப்படின்னா அந்த மாமனார் சாதாரணமானவர் அல்ல ஐயோ அது சரியான ஆள் பத்து முறை மதுமோன் சம்பளத்தை ஏமாத்தினாரு பொண்ணே ஏமாத்தின ஆள் ஆச்சே சம்பளத்தை மாத்தினது கூட பரவாயில்ல மாத்தி கல்யாணம் பண்ணி வச்சவர் இல்லை அதனால யார்கிட்ட டிஸ்கஸ் பண்றாரு தன்னுடைய மனைவிங்க ரெண்டு பேரையும் வர சொல்லி அம்மா இந்த மாதிரி உங்க அப்பாவுடைய குடும்பம் தாங்க முடியல போலாமான்னு சொன்ன அடுத்த நிமிஷத்துல அவங்க அப்பாவை புரிஞ்சு புரிஞ்சு கொட்டுவாங்க பாருங்க இவங்களை எங்கள் அப்பா அப்படிப்பட்டவர் அப்படின்னு அவ்வளோ அவ்வளோ இதுவாக பேசுவாங்க ஆனால் இதில் அப்போ யாக்கோவினுடைய குடும்ப வாழ்க்கைக்கும் மோசையினுடைய குடும்ப வாழ்க்கைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க யாக்கோவனுடைய பிள்ளைகளுக்கு பிறந்த பன்னெண்டு பிள்ளைகளும் வந்து பன்னெண்டு கோத்திரங்களைப் போல இன்றைக்கு இருக்கிறார்கள் ஆனால் மோசையினுடைய இரண்டு பிள்ளைகளும் அவன் செய்த ஊழியத்தை அவன் செய்யவே இல்லை அவங்க ரெண்டு பேரும் இப்போ ஒரு சாதாரணமானவர்களாக இருந்தார்கள் அவ்வளோ பெரிய தீர்க்கதரசியினுடைய பிள்ளைகள் மோசையை என்கிறவன் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தேவ மனிதன் ஆண்டவரிடத்துல முகமுகமாய் பேசினவன் ஜனங்கள் அவனுடைய முகத்தை பார்க்க முடியாம முக்காடு போட்டுக்கொள்ற அளவுக்கு அவன் பிரசன்னத்தை சுமந்த மனுஷன் ஆனா அவங்க பிள்ளைங்க அவனுடைய ஒரு சின்ன படிக்க கூட வரல காரணம் என்னன்னா இந்த மோசே தன்னுடைய மனைவியின் இடத்துல பேசினதா சொல்லவே இல்லை இன்னும் இன்னொரு இடத்துல ரொம்ப கொடுமையாக இருக்கும் நீங்கள் வாசிங்கன்னா வாசி வாசிக்க யாத்திராகவும் பதினெட்டாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம் யாத்ராகமும் பதினெட்டாம் அதிகாரம் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் பதினெட்டாம் அதிகாரத்தில் மூன்றாவது வசனத்திலிருந்து வாசிக்கலாம் பதினெட்டு மூன்று அவனுடைய இரண்டு குமாரரையும் கூட்டி கொண்டு பிரயாணப்பட்டான் நான் அந்நிய தேசத்திலே இருந்தேன் என்று மோசே சொல்லி ஒரு மகனுக்கு கர்ஷோம் என்று பெயரிட்டான் என் பிதாவின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனின் பட்டயத்திற்கு என்னை தப்புவித்தார் என்று சொல்லி மற்றவனுக்கு எலேசர் என்று பெயரிட்டான் மோசையின் மாமனாகிய எத்ரோ மோசையின் குமாரரோடும் அவன் மனைவியோடும் கூட அவன் பாளையம் இறங்கி இருக்கிற தேவ பர்வத்தனிடத்திற்கு வனாந்திரத்திற்கு வந்து எத்தரோ என்னும் உம்முடைய மாமனாராகிய நானும் உம்முடைய மனைவியும் அவளோடு கூட உம்முடைய இரண்டு குமாரரும் உம்மிடத்திற்கு வந்திருக்கிறோம் என்று மோசைக்கு சொல்லி அனுப்பினார் நல்லா கவனிங்க எல்லாரும் கவனி இந்த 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 சம்பவம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன் இப்போ என்னன்னா மோசே வந்து தன்னுடைய மனைவி தன்னுடைய பிள்ளைகளை வந்து ஆண்டவர் சொன்ன உடனே கூட்டிட்டு இவருக்கு தாங்க முடியல இந்த ஜனங்கள் அந்த எகிப்திருக்கு ஃபேமிலியை மெயின்டைன் பண்ணி இந்த ஜனங்களுக்கு முன்னாடி நிக்கவே முடியல அதனால இவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா நீ எந்திரிச்சு உங்க அப்பா வீட்டுக்கு பிள்ளைகளை கூட்டிட்டு போயிட்டு எனக்கு இங்க ஊழியத்தில் ரொம்ப பிஸியா இருக்கிற நீ இங்க வேணாம் என்னால உங்களை கவனிக்க முடியல அப்படின்னு வீட்டுக்கு அனுப்பி விட்டாரு இப்போ வீட்டுக்கு அனுப்பிவிட்ட இந்த மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் வந்து நன்றாய் கவனிங்கள் ஆண்டவர் அவர்களை பத்து வாதைய கட்டளை ஆண்டவர் வந்து ஓங்கிய வல்லமை வல்லமையுள்ள கரத்தினால் நானூறு வருஷம் அடிமைத்தனமா இருந்த ஜனங்கள் அவ்வளவு சந்தோஷத்தோட கிளம்புறாங்க அவர்களுக்கு எதிராக இருந்தவர்கள் பொன்னையும் பொருளையும் கொடுத்து நீங்க போனா போதும்னு அனுப்புறாங்க பெரிய மகிழ்ச்சி உண்டாகிறது எகிப்துல ஆனால் இவனுக்கு யாரும் ஞாபகமே வரல சொல்லுங்களேன் ஊரே சந்தோஷமாக இருக்குது ஆனால் பாஸ்வருடைய குடும்பம் பாஸ் குடும்பமே அங்கே இல்லைன்னு வைங்களேன் இவர் எல்லாருக்குமே ஹீரோ எல்லாருமே சந்தோஷப்பட்டு கிளம்புறாங்க இந்த வருத்தம் இருக்குமா இருக்காது இன்னைக்கு நிறைய குடும்பத்தில் இப்படி தான் நடக்குது எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறாங்க நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற நபர்களை தவிர ஏன் அப்படின்னா கணவன் மனைவிக்குள்ள பயங்கரமான வாக்குவாதம் நீ வராத நீ எதுக்கு வரணும் இப்போ தன்னுடைய மனைவியை வந்து அனுப்பிட்டாரு அனுப்புனதற்கு பிறகு அனுப்புன மனைவி அவர் திரும்ப என்ன பண்ணலை சத்தமா சொல்லுங்க கூப்பிடவே இல்லை கூப்பிடவே இல்லை நீ அங்க கடை நீ வர வேண்டாம் அப்படின்னு நினைச்சாரே தெரியல இன்னைக்கு நிறைய பேர் அப்படி தானே அதான் பழி வாங்குறது நிறைய கணவன் மனைவிக்குள்ள இருக்கு பாருங்களேன் பழி வாங்குற குணம் யார பழி வாங்குறீங்க சொந்த சரீரத்தையே பழி வாங்குற குணம் மாதிரி இவர் அப்படி செஞ்சாரா என்னன்னு தெரில கூப்பிடல இந்த மாமனார் மனசு கேட்காம என்னப்பா ஊழியக்காரன்னு நினச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தா இப்படி ஆகிப்போச்சு சரி பரவாயில்ல நீ போனதே போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிட்டு வரேன்னு அங்கே இருந்து இவனுடைய மனைவியையும் உனுடைய பிள்ளைகளையும் கூட்டிட்டு வந்து இப்போ பாளையத்தில் வந்து இறங்கிட்டாங்க பாளையத்தில் இறங்குனா யார் வீட்டில் இல்லை மோசை வீட்டில் ஒருத்தரை கூப்பிட்டு உங்கள் மாமனாரும் உங்க மனைவியும் உங்க பிள்ளைகளும் வந்திருக்கிறோம் என்று அவனுக்கு போய் என்ன பண்ணிருங்க அவருக்கு சொல்லிடுங்க சொன்ன உடனே என்ன நடக்குதுன்னு பாருங்க வாசிங்க பதினஞ்சாவது வசனம் அப்பொழுது நீங்க நம்ம இதில் வச்சோம் ஓகே இது மோசைக்கு சொல்லி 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 அனுப்பின அப்பொழுதும் மோசே தன் மாமனுக்கு யாருக்கு எதிர்கொண்டு போய் தன் மாமனுக்கு எதிர்கொண்டு போய் அவனை வணங்கி முத்தம் செய்தான் ஒருவரை ஒருவர் சுக செய்தியை விசாரித்து கொண்டு கூடாரத்திற்குள் பிரவேசித்தார்கள் பின்பு மோசே கர்த்தர் நிமித்தமும் பார்வோனுக்கும் எகிப்தியருக்கும் செய்த எல்லாவற்றையும் வழியிலே தங்களுக்கு நேரிட்ட எல்லா வருத்தத்தையும் கர்த்தர் தங்களை விடுவித்து ரட்சித்ததையும் தன் மாமனாருக்கு என்ன சொன்ன மாமனாருக்கு விவரித்து சொன்னார் ஆக மொத்தத்தில் அத்தனை வருஷம் பிரிஞ்சிருந்த மனைவியும் பிள்ளைகளையும் ஏன்னு கூட அங்கே இருந்து வந்திருக்கான்னு தெரிஞ்ச உடனே எதிர்கொண்டு ஓடி அவனை கட்டி மாமா மாமா மாமனார கொண்டாடுறாரு ஆனா யார விட்டுட்டாரு சொல்லுங்களேன் ஆண்டவர் தன்னை நடத்தி வந்திருக்கிற விதத்தை தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய மனைவிக்கும் விவரித்து சொல்ல வேண்டியவர் மனைவியையும் பிள்ளைகளையும் சுத்தமாக விட்டுட்டு மாமனாருக்கு விவரித்து சொல்கிறாரு ஆனால் மாமனார் நான் சொல்கிற மாதிரி ரொம்ப நல்ல மாமனார் எத்தனை மாதிரி ஒரு மாமனார் உங்களுக்கு கிடைச்சாருன்னு வைங்களேன் சே நீங்கள் லக்கியான ஆள் தான் பிரதர் அடுத்து என்ன நடக்குது பாருங்களேன் பின்பு மாமனாருக்கு விவரித்து சொன்னான் கத்தர் இசுர வேற எகித்தின் கைக்கு தப்புவித்து அவர்களுக்கு செய்த சகல நன்மையும் குளித்து எத்தரோ சந்தோஷப்பட்டு நம்ம நல்ல தகப்பனாக இருந்தால் எங்கிட்ட எதுக்கும் அம்மா மறு மா உங்க சொல்கிறீங்க உங்கள் மனைவியிட்ட சொல்லலாமில்ல அவ பாருங்க அவளை கவனிக்காமல் இருக்கிறீங்கன்னு அந்த நேரத்திலே அப்பா சண்டை போட்டிருப்பார் ஆனால் இவர் சந்தோஷப்படுறாரு சந்தோஷப்பட்டுட்டு உங்களை எகிப்தியன் கைக்கும் பார்வனுடைய கைக்கும் தப்பு வித்து எகிப்தியனுடைய கையின் இருந்த ஜனத்தை விடுதலை ஆக்கின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் கர்த்தர் எல்லா தேவர்களை பார்க்கலும் பெரியவர் என்கிறதை இப்பொழுது அறிந்திருக்கிறேன் அவர்கள் இடும்பு செய்த காரியத்தில் அவர்களை மேற்கொண்டார் என்று சொல்லி மோசையின் மாமனாராகியோ சர்வாங்க தகன பலிகளையும் மற்ற பலிகளையும் தேவனுக்கு கொண்டு வந்து செலுத்தினான் பின்பு ஆரோனும் இஸ்ரவேல் மூப்பர அனைவரும் வந்து மோசையின் மாமனாருடனே தேவ சமூகத்தில் போஜனம் பண்ணினார்கள் மறுநாள் மோசே ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு உட்கார்ந்தார் கைகளை உயர்த்தி ஒரு அலைவலியா சொல்லுவோம் நேற்றைக்கு யார் வந்தா மாமனார் யார் வந்தா மாமனார் மட்டும் இல்ல மனைவி பிள்ளைகள் ஒரு நாள் முழுக்க எதுல போயிடுச்சு மாமா கூட கதை பேசுறதுல கொஞ்ச நேரம் மாமா பதி செலுத்துறதுல கொஞ்ச நேரம் மாமா கூட சாப்பிட்றதுல கொஞ்ச நேரம் ஒரு நாள் முழுக்க முடிஞ்சிருச்சு அடுத்த நாள் காலையில பிரதர் சட்டை போட்டு வேலை கிளம்பிட்டார் கிளம்பிட்டார் அவர் கிளம்பிட்டார் ஆக மொத்தத்தில் யாரோட பேசல சிப்போராட கூட பேசல சொல்லுங்க இன்னைக்கு இருக்கிற நிறைய பேர் மோசை அதில் ஃபாலோ பண்றாங்க நிறைய பேர் மோசையை தான் ஃபாலோ பண்றாங்க சட்டை போட்டு கிளம்பிட்டாரு ஊருக்கு போயிட்டு ஒரு வாரம் ஆச்சு ஒரு மாதம் ஆச்சே மூணு நாள் ஆச்சே வந்துட்டு யாராவது ஒருத்தரை விசுவாசி வி விசாரிச்சு என்ன பண்ணிட்டுருந்தீங்க என்ன செஞ்சீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா தூங்குனிங்களா ஏதாவது நடந்துச்சா நடக்கலையா அப்படின்னு சொல்கிறத விட ஊருக்கு போயிட்டு வந்த டயடில் நீட்டி நுமுத தூங்கி தூங்கி முடிச்சிட்டு அடுத்த நாள் காலையில் எழம்பு ரெடியாச்சா கிளம்பிட்டா அப்படின்ட்டு மோசை மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு கிளம்புற ஆண்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க அதனால தான் நான் நம்புறேன் இந்த மோசையினுடைய இரண்டு பிள்ளைகளையும் அவர் ஒரு பெரிய நிலைமைக்கு அவரால் கொண்டு வந்து நிறுத்தவே முடியல இப்ப நடக்கிறத பாருங்க அடுத்து மறுநாள் மோசே ஜனங்களை நியாயம் விசாரிக்கிறது உட்கார்ந்தார் நல்லா நல்லா கேளுங்க ஜனங்கள் காலமே தொடங்கி சாயங்காலம் மட்டும் மோசைக்கு முன்பாக ஜனங்களுக்கு அறிவே இருக்காது பாருங்க அவரும் ஒரு மனுஷன் தானே அவருக்கும் பசிக்கும் அவருக்கும் பாத்ரூம் போகணும் அவருக்கும் கால் வலிக்கும் அவருக்கும் உட்காரலான்னு தோணும் அவர் என்ன கடவுளா அப்படின்னு தோணுமா அவர் பாஸ்டர் அவர் ஊழியக்காரர் அவர் பலனே தனி பல நிஜமாதான் அவ்வளவு கஷ்டத்துல ஜனங்களுக்கு முன்பாக திறப்புல நின்னாலும் நம்ம அப்படி இல்லை நிறைய கத்தருடைய பிள்ளைகள் புரிஞ்சுக்கிறவங்க இருக்காங்க சில இடத்துல சில ஊழியக்காரர்கள் பார்த்தீங்கன்னா மோகன் சிலா சையா வந்து கடைசியாக இந்த வவுசி வரும்போது பார்த்தீங்கன்னா நான் முடிச்சுட்டு எத்தனை மணி நேரமானாலும் உங்களுக்காக ஜோம் பண்ணிட்டு தான் போவேன்னு சொன்னாரு அதிகாலையில் மூன்றரை வரைக்கும் ஜோம் பண்ணாரு மீட்டிங் எட்டரை மணிக்கு முடிஞ்சு மூன்றரை மணி வரைக்கும் அவரை இருந்து வெளியவே விடலைங்க எல்லாரும் நாளைக்கு டிக்கெட் வாங்கிட்டு இன்னைக்கு அந்த அம்மா வந்து முன்னாடி நின்று இருக்குது நாளைக்கு போகணும் அவங்க பரலோக ராஜ்ஜியத்துக்கு ராஜ்யத்துக்கு ஏன்னா டைம் ரெடி ஆயிடுச்சு நேரம் முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் கத்திடத்தில் போக வேண்டிய நேரம் வந்துருச்சு ஆனால் அவங்க மோன்சில் அசரையாகிட்ட ஒரு ஆசீர்வாதம் வாங்கணும் அப்படின்னு நம்ம நாளைக்கு தான் போகிறோமே டேரக்டாக அவரை பார்த்துடலாமே அப்படின்னு நினைக்கலாம் இல்லை இல்லை சும்மா ஒரு ஜோக் சொல்கிறேன் அவங்கள்ட்ட அந்த அந்த ஒரு இது இருக்காத காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் ஜனங்கள் எல்லாருமே உட்கார்ந்தாங்க பாருங்க பதினாலாவது வருஷமும் ஜனங்கள் ஜனங்களுக்கு அவன் செய்த யாவையும் மோசையின் மாமனார் கண்டு நீர் ஜனங்களுக்கு செய்கிற இந்த காரியம் என்ன நீர் ஒன்றியாய் உட்கார்ந்திருக்கவும் ஜனங்களெல்லாம் காலமே துவங்கி சாயங்காலம் மட்டும் உமக்கு முன்பாக நிற்கவும் வேண்டியதும் என்ன அப்பொழுது மோசே தன் மாமனாரை நோக்கி தேவனிடத்தில் விசாரிக்கும்படி ஜனங்கள் என்னிடத்திற்கு அவர்களுக்கு யாதொரு காரியம் உண்டால் என்னிடத்திற்கு வருகிறார்கள் நான் அவர்களுக்கு வழக்கை தீர்த்து தேவ கட்டளையையும் அவருடைய பிரமாணங்களையும் தெரிவிக்கிறேன் என்றான் அதற்கு மோசையின் மாமனார் நீர் செய்கிற காரியம் நல்லதல்ல நீரும் உம்முடைய இருக்கிற ஜனங்களும் தோய்ந்து போவீர்கள் மாமையன் சொல்லுங்கள் ச இந்த மாமனார் எவ்வளோ ஞானமாக பேச இருப்பாருங்களேன் ஒரே அடியா இவர் பொதுவாக வந்து யாருக்கு தான் சப்போர்ட் பண்ணணும் யாருக்கு தன்னுடைய மகள் ஐயா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த ஜனங்களோடய உட்காண்ட்ருக்குறீங்களே அங்கே கூட்டிகிட்டு வந்த ஒரு பொண்ணும் பிள்ளைங்களும் இருக்காங்களே அவங்கள கொஞ்சம் நேரமாவது கவனிக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லலை இன்னொன்று இந்த ஜனங்களை மட்டும் குத்தி பேசி மோசையை உயர்த்தி பேசினா மோசை கோவம் வந்துடும் மோசை ஜனங்களுக்காக ஆண்டவரிடத்துல போய் திறப்பில் நின்னவன் நீர் வேணும்னா என்ன வேணா கோ நீ வந்து என் பேரை வேணா கிளிக்கி போடுங்க ஆனால் இந்த ஜனங்களை மட்டும் என்ன பண்ணாதீங்க ஒன்றும் செய்யாதீங்க ஜனங்களுக்காக ரொம்ப பக்தி வைராக்கியம் காண்பிக்கிறவர் தான் இந்த மோசை ஆனால் இந்த மாமனார் வந்து இவரை ஜனங்களை திட்டுனாலும் இவருக்கு கோபம் வரும் இவரையும் நம்ம திட்ட முடியாது என் பிள்ளைய பாருங்கன்னு சொல்ல முடியாது அவனை அழகாக சொல்கிறாரு இப்படி காலையிலேருந்து சாய்ந்தரம் வரைக்கும் நடந்தால் நீங்களும் சோர்ந்து போவீங்க நிற்கிறவங்களும் சோர்ந்து போவாங்க அழகாக ஒரு ஆலோசனை சொல்லி எழுபது பேரை நியமித்து கொஞ்சம் வேலை பழுவ பழுவ குறைச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை கொடுக்குறாரு ஆனால் ஆக மொத்தத்தில் இந்த மோசையினுடைய தன்னுடைய குடும்பத்தை அசால்ட்டாக அவன் விட்டதுனால அவனுடைய பிள்ளைகள் முன்னணியில் நிற்கக்கூடாமற் போய்விட்டு அதனால தான் ஆண்டவர் என்ன எழுப்பினார்ன்னா ஜோஷுவா என்ற ஒரு வாலிமனை கத்தர் எழுப்பி இஸ்ரேவேல் ஜனங்களுக்கு தேசத்தை பங்கிட்டு கொடுக்கறதற்கு கத்தர் அவனை அபிஷேகம் பண்ணினான் இல்லை அப்படின்னா ஜோஷ்வான்ற ஒரு கேரக்டரு உள்ள வந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை என் அன்பு தேவனுடைய பிள்ளையை உங்கள் மேலே ஆண்டவர் வச்சிருக்கிற திட்டம் ரொம்ப பெருசு உங்கள் பிள்ளைங்க மேலே ஆண்டவர் வச்சுருக்கிற நோக்கம் ரொம்ப பெருசு ஆனால் உங்கள் குடும்பத்தை நீங்கள் சரியாக கவனிக்காமல் உங்கள் ரெண்டு பேருக்குள்ளேயும் நிறைய அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் நீங்கள் சரியான பேச்சுவார்த்தையில் இல்லாதவர்களாக இருந்தால் பாதிக்கப்படுகிறது வேறு யாரும் இல்லை உங்களை பிள்ளைகளை வச்சிருக்க வேண்டிய பொசிஷனில் உங்கள் பிள்ளைகளை நிறுத்த வேண்டிய இடத்துல ஆண்டவர் அவர்களை நிறுத்த முடியாதனால வேறு யாரையோ ஒருத்தர் அங்கீகரிக்க போகிறேன் ஸோ உடைய கணவன் மனைவி ரெண்டு பேரும் நீங்கள் ஒன்றாக இருக்க வேண்டும் நீங்கள் அதிக நேரங்கள் உங்களுடைய ரெண்டு பேருக்குள்ளேயும் பேச்சுவார்த்தை இருக்கணும் எதுக்காக அப்படின்னா உங்களுக்காக மட்டுமல்ல தேவன் உங்கள் பிள்ளைகளை குறித்து வைத்திருக்கிற பெரிய திட்டத்தை நிறைவேற்றும்படியாக எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று நினைக்கிறீர்களா உங்கள் பிள்ளைகள் உன்னதமான இடங்களில் கத்த நிற்க வைக்க வேண்டும் என்று நினைக்கிறீர்களா நீங்கள் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படின்னா உங்கள் பிள்ளைகளுக்கு முக்கியமான இடங்கள் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்க அந்த இடத்துல அவங்க போய் உட்கார முடியாது அதனால் பிள்ளைகளை கொடுத்தது கர்த்த குடும்பத்தை இணைத்தது கர்த்த உங்கள் குடும்பத்தை கற்றுற ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நினைக்கிற அத்தனை பேரும் இன்று ஒரு தீர்மானத்தோடு இந்த இடத்துலேருந்து போங்க ஒரு நாளில் அரை மணி நேரமாவது நாங்கள் கணவன் மனைவி ரெண்டு பேரும் உட்கார்ந்து நாங்கள் என்ன செய்வோம் அப்படின்னா ஒரு விஷயத்தை அதனால் சகோதரிகளுக்கும் சொல்கிறேன் பேசும்போது கோவப்பட்டு பேசாதீங்க எரிச்சலோடு பேசாதீங்க முகத்தை மாற்றிட்டு பேசாதீங்க தேவைகளை மட்டும் பேசாதீங்க குறைகளை மட்டும் பேசாதீங்க இல்லைன்னா ஏதோ ஒரு பொருளை மட்டும் வாங்கணுன்றதை மட்டும் பேசாமல் நல்ல விஷயங்கள் ஆண்டவருடைய விஷயங்கள் உங்களுடைய அன்பு வளர்றது போல் ஒருத்தருக்கு ஒருத்தர் காமனாக ஏதோ ஒன்று பேசுங்க அது உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன் ஆமையன் சொல்லுங்கள் கைகளை அசைத்து ஒரு கால எழுவையாக சொல்லுங்கள் கரங்களை அசைத்து ஒரு கால எழுவையாக சொல்லுங்கள் நான் கத்தருடைய பலிபீடத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் தாழ்மையோடு சொல்லுகிறேன் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் எனக்கு திருமணம் ஆச்சு இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபதாவது வருஷம் வருகிற மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி எங்களுடைய திருமண வாழ்க்கையிலே அத்தனை ஆண்டுகள் வருகிறது ஆனால் இந்த வருஷம் வரைக்கும் எத்தனையோ மன கஷ்டங்கள் வந்தாலும் ஒரு நாள் கூட முழுக்க ஒரு நாள் கூட நாங்கள் ரெண்டு பேரும் பேசாமல் இருந்ததே இல்லைங்க கத்தருக்கு முன்னாடி சொல்கிறேன் ஆனால் நான் எல்லாம் நினச்சிருக்கேன் நீ பேசவே கூடாது ஆண்டவரே நான் தீர்மானத்தை வாபஸ் கூட வாங்கிக்கிறேன் ஆண்டவரே இப்படி பேசிட்டாங்களே பாஸ்த்ரமாக அப்படின்னு கூட நினச்சிருக்கேன் ஆனாலும் சாயந்தரம் வரும்போது ஆண்டவர் மனசில் இல்லைடா நீ சாட்சி சொல்ல வேண்டியவன் உன் பிள்ளைகள் ஊழியம் செய்ய வேண்டியவர்கள் நீ அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு அதே போல் நான் ஒருவேளை அமைதியாக இருந்தால் கூட பாஸ்ட்ரமாக வந்து வந்து உடனே பேசி இல்லை இல்லை நம்ம வந்து நைட்டு குடும்ப ஜபம் பண்ணுறதுக்குள்ளே நம்ம பேசிடணும் அப்படின்ற கான்செப்டில் இன்றைக்கு வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறோம் நான் நம்புகிறேன் நிறைய நேரத்துல எங்க ரெண்டு பேருக்குள்ளையும் வருத்தம் வராமல் இருக்கிறதுக்கு இந்த பொருத்தனை கூட ஒரு காரணமா இருக்கும்னு நான் நம்புகிறேன் நான் விசுவாசி ஆனா இங்க இருக்கிற நிறைய பேர் நீங்க மூணு நாள் கூட பேசாம இருந்தீங்களே ரெண்டு நாள் கூட உங்க கனவு நடத்தல நான் சொல்றேன் உங்களால எப்படி இருக்க முடியுது நமக்கு ஆறு மணி நேரம் இருக்கிறதே அவ்வளோ கஷ்டமா இருக்குது ஐயோ என்னமோ மழை போனது மாதிரி தெரியுது என்ன இவ்வளோ ப்ரெஷரா இருக்குது பேசாமல் இருந்தால் அப்படியே வெடிக்கிற மாதிரி இருக்குது மூணு நாள் நாலு நாளெல்லாம் ஒரே வீட்டில் உட்காந்து ஒரேத்த சாப்பாடு ஆக்கி சாப்பிட்டுட்டு பேசாமல் ஒருத்தருக்கு ஒருத்தர் மூஞ்சி தூக்கிட்டு எப்படித்தான் இருக்கிறீங்களோ தெரில உண்மையிலே பிசாஸ் குட்டி உங்களுக்கு கிரியை செய்யறான்னு நினைக்கிறேன் உங்களுக்கு ஹெல்ப் பண்றது முழுக்க முழுக்க பிசாஸ் குட்டி தான் ஆவியானவர் இருந்தால் அந்த மாதிரி உங்களால இருக்கவே முடியாது எப்படி உங்களால இருக்க முடியாது அதுலையும் தின்னுட்டு இருக்கிறீங்களே அப்பேசாமல் இருந்தாலும் உங்களுக்குள்ள உள்ள மட்டும் இறங்குதே ஐயோ உண்மையிலே உங்களுக்கு எவ்வளவு ஹெல்ப் பண்ணுறான் பிசாசு பாருங்களேன் அது எப்படி உங்களால் முடியுது அப்படி பேசாமல் இருந்தால் சாப்பிடாம இருக்கணும் பா இருக்கணும் தண்ணி குடிக்காமல் இருக்கணும் வேற எதுவுமே உங்களுக்கு பண்ணது எல்லாம் செய்வார் பேச மட்டும் மாட்டார் எப்படிங்க அதெல்லாம் அதனால் கண்டிப்பாக அந்த பிசாஸ் உங்களை ஹெல்ப் பண்றதுக்கு நீங்க நீங்கள் விடாதீங்க நான் சொல்கிறேன் கணவன் இடத்துல பேசாமல் இருக்கிற மனைவிக்குள்ளே பிசாஸ் குட்டி பகிரங்கமாக இருக்குது அதே மாதிரி மனைவி இடத்துல பேசாமல் இருக்கிற கணவன் இடத்துல பெரிய பிசாஸ் குட்டி இருக்குது அந்த பிசாஸ் குட்டி தான் அவங்கள வழி நடத்துது நல்ல கணவனார் ஆவியானவர் நடத்துகிற கணவனார் கண்டிப்பாக மனைவி நடத்துல சண்டை போட்டு நைட்டு தூங்க போக மாட்டார் மனைவி தூங்க போக மாட்டாங்க அப்போ அவங்கள ஏதோ வழி நடத்துதுன்னு அர்த்தம் ஆமின்னு சொல்லுங்கள் வருத்த மாதிரி தான் மன்னிச்சிருங்க நான் உண்மையை சொல்லிட்டேன் அப்போ நீங்கள் செக் பண்ண வேண்டியது உங்களுடைய சரீரத்தை செக் பண்ணணும் அப்படின்னு சிலரை அப்படி தான் அந்த அந்த மாதிரி தான் எலும்பு நாலு நாள் கணவன் இடத்துல சண்டை போட்டு சாப்பிடாம இருக்கிற பெண்கள் அப்பா எப்படி தான் இதெல்லாம் இருக்க முடியுதோ தெரில சாப்பிடாம வீட்டில் இருக்கிறது சண்டை போட்டு இருக்கிறது இது எல்லாத்தையும் விட்டுட்டு இன்னைக்கு இந்த முதல் ஃபேமிலி மனைவி கூடுகையில் நான் இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுக்கிறேன் ஆவியானவர் உங்களோட பேசுற கர்த்தர் தான் இந்த வார்த்தையை நான் மரணம் வரைக்கும் என் மனைவி நேரத்துல பேசாம இருக்கவே மாட்டேன் என் கணவன அவர் என்ன காரியப்படுத்தினாலும் நான் பேசுவேன் அந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை எடுத்துட்டு போங்க நான் நம்புறேன் ஆண்டவர் உங்களை கனப்படுத்துறதுக்கு வல்லவரா இருக்கிறார் ஹலே லூயா